தமிழ்லேருந்து கன்னடம் பிறந்தது, அது இயற்கையானது, உண்மை உண்மையானது. அது இல்லைன்ட்டு போய் எங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை. நீ பிறக்காட்டினா எங்களுக்கு கன்னடம் பிறந்தா தான் எங்களுக்கு சிறப்பா? ஏய், நீ பிறக்க வேண்டாம், ஒரு போல நான் சொல்ல கோபம் வருது, ஒன்றும் வேண்டாம் எங்களுக்கு, புரியுதா? எங்கள் தமிழ் எங்களுக்கு இருக்கு. அது அதுதான் the primary classical language of the world. அதுக்கான சான்றுகள்லாம் வருது தம்பிகளா, சான்றுகள்லாம் வருது. பதினஞ்சாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி பூம்புகார் துறைமுகம் இருந்துச்சுங்கிறான். அந்த பூம்புகாருக்கு முந்தைய பகுதியெல்லாம் இந்த இந்த ஆதிச்ச நல்லூர் இங்கே இருக்கு பாருங்க, முதல் நிலை நாகரிகம். அதை அப்படியே முடக்கி வச்சிருக்கான் திருட்டு பைய இந்தியாக்காரன். இந்திய தொல்லியல் துறை கீழடி வந்தது இருக்கு பாருங்க, கீழடி வந்தது. அப்ப போராடி எல்லாரும் இது அதிமுக ஆட்சிக்கு நினைக்கிறேன், மாநில அரசு எடுத்துச்சு அதை ஆய்வு பண்றதுக்கு. இல்லைன்னா இது ஆதிச்சநல்லூர் மாதிரியே முடக்கிருப்பான் இந்தியாக்காரன். அவன் காங்கிரஸ்காரனா இருந்தாலும் சரி, பாஜக காரனா இருந்தாலும் சரி, தமிழ் வரலாறு தமிழ் இனம்னா அவனுக்கு ஒத்துக்கவே மாட்டான். ஒண்ணுமில்லை நாக்கணும் அவனுக்கு. அவனுக்கு பகை, நம்பர் ஒன் பகை இந்தியாக்காரனுக்கு, இந்திக்காரனுக்கு தமிழன். ரெண்டாவது பகை முஸ்லீம் அவனுக்கு. இந்த ரெண்டு பேரும் தான் இருப்பான். ஏன் ஆதிச்சநல்லூர் ஒன்று பண்ணாம?